ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதாரத்துறையுடைய கூட்டம் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எட்டு தீர்மானங்கள் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை பற்றி இங்கே பேசப்பட்டு அதற்கான தீர்வுகள் வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. எட்டு தீர்மானங்களுக்கு அடுத்தது இந்த ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி ஒசூர் ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறுகின்ற அந்த விழாவிற்கு காலையில் ஒரு 5:30 மணிக்கே தேரோட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. சந்திரகிரகணம் நடக்கிற காரணத்தால காலையில விடியற்காலை 5 மணிக்கு தேரோட்டம் துவங்க இருக்கிறதுனால சுகாதாரத்துறையின் சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பது இங்கே வந்து பேசப்பட்டது. அதுக்கு அடுத்தது உணவுத்துறை அதிகாரி, பொல்யூஷன் போர்டு அதிகாரி, ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், செவிலியர்கள், இப்படி மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து சுகாதாரத்துறையுடைய அலுவலர்கள், சுகாதார பணியாளர்கள், சுகாதார அலுவலர்கள் எல்லாரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது. அந்த ஆலோசனை பேரில் ஏற்கனவே இருக்கிற ஆரம்ப சுகாதார போக மீண்டும் ஒரு ஆரம்ப சுகாதார துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூன்று வந்து அரசு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்று வந்து முனீஸ்வர் நகர், இன்னொன்று வந்து இமாம்பாடா, இன்னொன்று வந்து நேரு நகர். இந்த மூன்று ஆரம்ப சுகாதார துணை சுகாதார நிலையங்கள் வந்து விரைவில் டெண்டர் விடுற ஸ்டேஜ்ல இருக்கு. ஒவ்வொரு கட்டிடம் வந்து சுமார் வந்து 30 லட்சம் ரூபாய் மதிப்புல வந்து அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல நேரு இது இந்த ஆனந்த நகர்ல இந்த ரோட்ல சாலையில நடக்கிற இந்த பாதசாரிகளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு செய்கின்ற அந்த மாடுகளை பிடிச்சு அடைச்சி வைக்கிறதுக்காக சுமார் ஒரு 30 லட்சம் ரூபாய் மதிப்புல அங்க கட்டடம் ஒன்று கட்டுறதுக்கும் அரசு அனுமதிக்குது. அதுவும் டெண்டர் ஸ்டேஜ்ல இருக்குது. அதே மாதிரி அந்த மாடுகளையும் அந்த அங்க வந்து பொதுமக்கள் இடையூறு இருக்கிற மற்ற விலங்குகளை வந்து கொண்டு செல்வதற்கான வாகனம் வாங்குறதுக்கும் அரசு வந்து அதுக்கான அனுமதியை வழங்கியிருக்காங்க. அதுவும் விரைவில் நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக் வந்து ஓசூர்ல அதிக அளவில் வந்து புழக்கத்துல இருக்குது. இந்த தள்ளு வண்டி கடைகள்ல டீ, சாம்பார், சட்னி இது போன்ற இதுக்கெல்லாம் அதிக அளவில் பிளாஸ்டிக் பயன்படுத்துறாங்க. திரும்ப வந்து விருந்துகள்ல வந்து பிளாஸ்டிக் வாழை இலை போல இருக்கிற அந்த இலையை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி அதெல்லாம் தடை செய்யறதுக்கான முயற்சிகளை நாங்களும் இது பொல்யூஷன் போர்டு நிர்வாகம் மற்ற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இணைந்து செயல்படுறதா இங்க முடிவு செஞ்சிருக்கிறோம்.